வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஜயகுமார். இது Electrical Express Tamil channel. இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது இந்த ஃப்ளோட் சுவிட்ச் ஒன்று வாங்கி இந்த டேங்கில் ஃபிக்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அதாவது தண்ணி வழிஞ்சு கீழே ஊற்றிட்டே இருக்குது, wastage of water, wastage of electricity. So அதை குறைக்கிறதுக்கு ஃப்ளோட் சுவிட்ச் வாங்கி மாற்றலான்ட்டு இந்த சுவிட்சை நேரடியாக எவ்வாறு ஸ்டார்டரோட கனெக்ட் பண்ணுறது? இது வந்து இந்த ஃப்ளோட் சுவிட்ச் யூஸ் பண்ணி water level controller நாம் செய்யலை, water level controller செய்யலை. இந்த ஃப்ளோட் சுவிட்சை யூஸ் பண்ணி water overflow control தான் பண்ண போகிறோம். அதாவது தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆனிச்சுன்னு சொன்னால் மோட்ரு ஆஃப் பண்ணணும். மோட்ரு எப்படி ஆஃப் பண்ண முடியும்? ஸ்டார்டரை வந்து டிஸ்கிரைப் பண்ணுற வேலையை இந்த ஃப்ளோட் சுவிட்சை வச்சு தான் நாம் செய்ய போகிறோம். ரைட், இது ஏற்கனவே இதில் அப்படி இருப்பாங்க, அப்படி லைனில் இருக்கணும். இந்த பிராண்டு டேப்பர் சொல்லிட்டு இந்த பிராண்டு சுவிட்சை தான் வாங்கி ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி ரன் பண்ணி கொடுத்தேன் ஃப்ரெண்டு வீட்டில். ஸோ அடுத்தடுத்து இது நல்லா குவாலிட்டியாக இருக்கிறதுனால இதையே வாங்கி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் நான். இது வந்து ஒரு 350 450 அப்படி ரேட்டில் கிடைக்குதுங்க. அதாவது மீட்டரை பொறுத்து ஒரு 2 மீட்ரு வயர் இருந்துச்சு சொன்னாக்க 350 ரேட்டு, ஒரு 4 மீட்ரு வயர் இருந்துச்சு சொன்னால் 450 ரேட்டு. அந்த ரேட்டில் வந்து இந்த சுவிட்சானது கிடைக்குதுங்க. இந்த சுவிட்சை வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொன்னால் இதில் 3 வயர் இதில் வரும். இதில் அப்போ இதில் 3 வயர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Blue colour wire, brown colour wire, black wire. இதை நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து ஆன் பண்ணவோ ஆஃப் பண்ணவோ செய்ய முடியும். இதை எப்படி ஆன் ஆஃப் பண்ண முடியும்னாக்க, ஏன் அதை பேப்பர் விட்டுட்டேன், இங்கே இருக்குது. இதில் கொடுத்துருக்கா பாரு டயக்ராம். இதை ஃபாலோ பண்ணி தான் நாம் வந்து டக்க கனெக்ட் பண்ண போகிறோங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த ஃப்ளோட் வந்து டக்க டாப்புக்கு போணுச்சு சொன்னால் ஆஃப் ஆகணும், அதான் கணக்கு. அதாவது சுவிட்ச் வந்து இந்த ஃப்ளோட் மேலே போணுச்சு ஆஃப் ஆகணும். அப்போ இந்த செட்டை நம்ம பயன்படுத்தணும். அதாவது ப்ளூவையும் பிளாக்கையும் இங்கே எழுதியிருக்கான் பாருங்கள், ப்ளூ அண்ட் பிளாக். ப்ளூ பிளாக்கை யூஸ் பண்ணணும்னு சொன்னால் ஃப்ளோட் மேலே போணுச்சா ஆஃப் ஆகும், கீழே வந்தால் ஆன் ஆகும். ஓகேவா, ரைட்டா? இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கான் பாருங்கள். இதை பார்த்து சொன்னாக்க கீழே வந்தால் மேலே வந்தால் ஆன் ஆகணும்னு ஆசைப்பட்டு சொன்னால் ஒரு மோட்ரு வந்து மேலே வந்து ஆன் ஆகணும். அதாவது கீழே சம்பு வைக்கிறாங்க பாருங்கள், சம்பு வைக்கிறவங்க ஃப்ளோட்டு மேலே போயிடுச்சுன்னா ஆன் ஆகணும். அப்போ ப்ரௌன் பிளாக்கை யூஸ் பண்ணணும். இப்போ நாம் இந்த டேங்க் யூஸ் பண்ணுறதுனால இந்த டேங்க்கில் மேலே வந்து ஆஃப் ஆகணும். ஸோ ப்ளூவையும் பிளாக்கையும் நாம் பயன்படுத்த போகிறோம். அதன் மூலம் டக்க ஸ்டார்டரில் கனெக்ட் பண்ணி நாம் ஓவர்ஃப்ளோ ஆனோட டிஸ்கவர் பண்ணுற மாதிரி செய்ய போகிறோம். ஓகேங்க, இந்த டிராயிங்கை அப்படியே நீங்கள் வந்து டக்க நீங்கள் பார்த்துக்கலாம். இதோட ஆப்ரேஷன்ஸ் புக் கொடுத்துக்கலாம், இதை படித்து புரிஞ்சுக்கலாம். இதில் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதை ஃபோட்டோ எடுத்து பின்னாடி கடைசியில் நான் லிங்க் பண்ணுறேங்க. Okay right. Okay, டேங்கில் ஒரு சின்ன ஹோல் போட்டிருக்கேன். இந்த ஹோல் மூலம் இந்த வயரை உள்ளே விட்டு எடுத்திருக்கேன் நான். இங்கேருந்து பைப் பிடிச்சும் கொண்டு போகலாம். அதில் வந்து டக்க இந்த வயர் வந்து நல்ல குவாலிட்டியான வயரு. இது போல் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல அந்த வயரும் பக்கமான குவாலிட்டியான வயரு. இதை நான் சவுத்தில் தான் லே பண்ண போகிறேங்க. லே பண்ணி நாம் கனெக்ட் பண்ண போகிறோம். Okay right. இந்த இதை உள்ளே விட்டாச்சு. இதை பாருங்கள், தேவையில்ல மயமா.
ஃப்ளோட்டை தூக்கி தண்ணிக்குள்ளே போடுறோம். இந்த நடுவில் வெயிட் இருக்குது பாருங்கள், இந்த வெயிட்டை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறது மூலமாக எந்த லெவலில் ஆஃப் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். புரியுதாங்க? இந்த ஃப்ளோட்டோட வெயிட்டு எந்த இடத்துல வெயிட் வைக்கிறோமோ வெயிட்டை பொறுத்து, இல்லாட்டா தக்கமாக மிதக்க ஆரம்பிச்சிடும், ஆஃபே ஆகாது. இந்த வெயிட்டை நீங்கள் எவ்வளோ தூரம் கீழே இறக்கி வைக்கிறோம் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆஃப் ஆகும். மேலே ஏற்றி வச்சு சொன்னால் ஆஃப் ஆகிறதுக்கான டைமிங் கூடுதலாகும். இந்த வெயிட்டை பொறுத்து தான் நமக்கு ஃப்ளோட்டும் ஒன்றும் இல்லை. இப்போ வெயிட் தூக்கி போகிறோம் பாருங்கள், வெயிட் இருக்கிறதுனால மேலே மிதக்குது. வெயிட் இல்லைன்னு சொன்னால் அப்படியே கீழே கிடக்கும். ஓகேங்க. மோட்டாரை ஆஃப் பண்ணுறதுக்காக மட்டும் பயன்படுத்துறதுனால வயரை கூடுதல் எக்ஸ்டென்ஷன் வயர்லாம் கொடுக்காம டாப் எண்ட்லேயே வச்சுருக்கேன் நான் இந்த ஃப்ளோட்டை. யாருங்க இதை ஏன் நான் வெளியில் எடுத்து போட்டிருக்கேனாக்கா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம கொடுத்த கனெக்ஷன் சரியாக இல்லையா அப்படி செக் பண்ணுறதுக்கு ஸ்டார்டரை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணி ஸ்டார்டர் பிக்கப் ஆகுதான்னு செக் பண்ண போகிறோம். அவ்வளோதான், அதுக்காக வேண்டி ஸ்டார்ட் பண்ணிவிடுவோமாங்க. அப்படி இருக்க கண்டிஷனில் நான் வேலி எடுத்து போட்டிருக்க பார்த்தீங்கல்ல, இப்போ ஆன் பண்ணால் ஆன் ஆகுது. இப்போ மோட்ரு ஓடிட்டுருக்கு. ஓகேங்க. இப்போது இந்த ஃப்ளோட்டை தூக்கி உள்ளே தூக்கி போடுவோம். ஃப்ளோட்டை தூக்கி உள்ளே போட்டலாமாங்க? தூக்கி போடுவோம். மோட்டார் டேங்க்லேருந்து ஸ்ட்ரைட்டாக நடக்க வயரை மட்டுமே டூ கோர் வயரு வித்து இன்சுலேஷனோட அப்படியே வயரை நேராக கொண்டு வந்து நம்ம நேராக ஸ்டார்டரை கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த கிளிப்பானது கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சு. ஸோ அதனால் இது பின்னாடி வாங்கி அடிச்சுக்கலாம் முடிவு பண்ணியாச்சு. நேராக ஸ்டார்டர் கொண்டு வந்தாச்சு. ஸ்டார்டரில் எப்படி இதை கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிளுங்க. இந்த ஸ்டார்டர் தான் நம்ம ஸ்டார்ட்ரு, சீக்கோடு சொல்லிட்டு பேர். இதில் ரிலேவை காணோம். இப்போ தான் என்ன பண்ணோம்னாக்கா மோட்ரு ஆன் பண்ணோம். மேலே தண்ணி வரல, ஓடி போய் பார்த்தேன். அங்கேயே வந்து பார்த்தாக்கா இந்த ப்ளூ கலர் இருக்குல்ல தேர்ட் ஒயரான ரிமூவ் ஆயிருந்துச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாக்க சரின்ட்டு திரும்பி ஆஃப் பண்ணிட்டு வந்து இதை மறுபடியும் ரீகனெக்ட் பண்ணி மோட்ரு ஆன் பண்ணேன். அப்போது நம்ம நண்பர்கிட்ட இந்த ஸ்டார்டரை பற்றி சொன்னேன். இதில் ரிலே இல்லைங்க, ரிலே இருந்தால் ட்ரிப்பாக இருக்கும். இந்த எம்சிபி ஆனது அவ்வளோ தூரம் வேலை செய்யாது. ரிலே வந்து எத்தனை ஆம்ஸ் நமக்கு சப்ளை எடுக்குதோ இந்த ஆம்மீட்டரில் அதை நாம் செட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன் நான். அவங்க புரிஞ்சிருப்பாங்க நம்புறான்னு. ஓகே, இந்த வயரை எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கோன்னா சொம்பு எடுத்துருவோமா? சொம்பு எடுத்துருவோம். ஓகே, சிம்பிள். அங்கேயே கொண்டு வந்துருக்க வயரை ஸ்டாப் பட்டன் இருக்கு இல்லையா, ஸ்டாப் பட்டனுக்கு சீரியஸாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இப்போ பார்த்தா உங்களுக்கு புரியும். இந்த மேலே இருக்கு பாருங்கள், அந்த மஞ்சள் வயரை டேரெக்டாக கனெக்ட் பண்ணிச்சு. அதை கழட்டி விட்டு அப்படியே சீரியஸாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். மோட்ரு ஓடிட்டே இருக்கும்போது மேலே ஃப்ளோட் சுவிட்ச் மேலே ஏறிடுச்சு சொன்னால் ஜஸ்ட்டு டிஸ்கனெக்ட் பண்ணுற வேலையை மட்டும் செய்யும். ஸ்டார்டர் ஆஃப் ஆகிடும். அவ்வளோதான் கான்செப்ட்டு. ரொம்ப சிம்பிளாக அந்த மாதிரி யார் வேணாலும் பண்ண முடியுங்க. உங்கள் வீட்டு மோட்ரு தண்ணி வடியுது சொன்னால் இந்த மாதிரி சிம்பிள் டெக்னாலஜி, ஒரு ஃப்ளோட் சுவிட்சு, இந்த வயர் ஒன்றும் இல்லை, இந்த வயர் ஒன்று 35 ரூபா 30 ரூபா லெவலில் இருக்குது, கிடைக்குது. வாங்கி மாட்டிட்டு நீங்கள் போட்டு ரன் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அல்லது உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுப்பா, இந்த மாதிரி வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில், நம்ம நண்பர் விஜயகுமார் ஒருத்தர் போட்டிருக்காரு, அது மாதிரி எனக்கு கனெக்ட் பண்ணி கொடுப்பா சிம்பிளாக அப்படியே சொல்லி கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ரைட்டுங்க. திருநா மோட்ரு போடுமா.
எவ்வளோ டச் ஆகும்?
போயிட்டுருக்கேன்.
ம், போட்டேன் போட்டேன்.
தண்ணி ஓடிட்டுருக்கு. ஓ சாரி, இந்த ஃப்ளோட்டை ஆஃப் பண்ணி கொடுக்குமா? டவுட்டாக தான் இருக்குது. நம்ம காலை வராமல் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். எப்படியோ ஆஃப் பண்ணிவிடு ஆண்டவா. அப்படியாச்சுமா. ம், ஒன்றுமே இல்லாத கான்செப்ட்னு சொல்லுவாங்கள்ல, அதுனா இதுதாங்க. இந்த ஃப்ளோட் சுவிட்சை நாம் சிம்பிளாக தூக்கி போட்டு அதை ஸ்டார்டரை கனெக்ட் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பயன்படுறதாக இருக்கும். ஓகேங்க. இது போன்ற எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ச்சி நம்ம சேனலை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.